கம்மியாக சம்பளம் வாங்கும் நயன்தாரா எவ்வளவு தெரியுமா? 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்கும் டாப் ஹீரோக்கள் யார் யார் தெரியுமா? நடிகர் கார்த்திக் சர்தார் 2வில் இணைந்த பிரபல நடிகை யார் தெரியுமா? தெலுங்கில் ரீமேக் ஆகின்ற பகத் பாசில் நடித்த ஆவேசம் படம். தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் நயன்தாரா ஜவான் படத்தின் மூலம் இந்தியாவில் முக்கிய கதாநாயகியாக மாறியுள்ளார். இவர் நடிப்பில் தற்போது டெஸ்ட், மண்ணாங்கட்டி ஆகிய படங்களில் படப்பிடிப்பு முடிந்துள்ளது. மேலும் ஜாஸ் நடிப்பில் உருவாகி வரும் டாக்ஸி படத்தில் அவருக்கு சகோதரியாக நடித்து வருகின்றார். கவினுக்கு ஜோடியாகவும் நடிக்கின்றார். அது மட்டுமன்றி மூக்குத்தி அம்மன் 2 படத்தையும் சமீபத்தில் கமிட் செய்துள்ளார். இந்த நிலையில் தொடர்ந்து பல்வேறு திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வரும் நடிகை நயன்தாரா ஒரு படத்தில் நடிக்க ரூபாய் 10 கோடி முதல் 12 கோடி வரை சம்பளம் வாங்குவதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் மலையாள திரைப்படங்களில் நடிக்க மட்டும் கம்மியான சம்பளம் தான் வாங்கி வருகின்றாராம். அதாவது தமிழில் ரூபாய் 10 கோடி முதல் 12 கோடி வரை சம்பளம் வாங்கி வரும் நயன்தாரா இதிலிருந்து பாதி அளவுதான் மலையாள படங்களில் நடிக்க நயன்தாரா சம்பளமாக வாங்கி வருகின்றார் என்று மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். தன்னுடைய சொந்த மொழியான மலையாளத்தில் நடிக்க கம்மி சம்பளம் வாங்கி வருவதாகவும் தமிழில் நடிக்க ரூபாய் 10 கோடி 12 கோடி சம்பளம் வாங்கி வருவதாகவும் அந்த பேட்டியில் அவர் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன் நடிகர்களின் சம்பளம் லட்சக்கணக்கை தொடங்கி சில கோடிகள் வரை தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது தமிழில் முன்னணி நடிகராக வலம் வரும் ரஜினி, கமல், விஜய், அஜித் போன்ற நடிகர்கள் ரூபாய் 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகின்றனர். அதேபோல் பாலிவுட்டில் ஷாருக்கான், சல்மான்கான், அமீர்கான் உள்ளிட்டோர் ரூபாய் 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகின்றனர். படங்கள் மட்டுமில்லாமல் விளம்பரங்கள் மூலம் பாலிவுட் நடிகர்கள் கோடிகளில் சம்பாதிக்கின்றார்கள். இதன் மூலம் இவர்களின் சொத்து மதிப்பு அதிகரித்துள்ளது. இப்படி அதிக சொத்துக்களுடன் வலம் வரும் டாப் 5 பணக்கார நடிகர்கள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஷாருக் அவரின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் 6300 கோடி என்று கூறப்படுகின்றது. ஷாருக்கான் ஒரு படத்திற்கு ரூபாய் 150 முதல் ரூபாய் 250 கோடி வரை சம்பளம் வாங்குகின்றார். சல்மான் கான் இந்த பட்டியலில் நடிகர் சல்மான் கான் இரண்டாவது படத்தில் இருக்கின்றார். இவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 100 முதல் 150 கோடி வரை சம்பளம் வாங்குகின்றார். சல்மான் கானின் சொத்து மதிப்பு 2900 கோடி என்று கூறப்படுகின்றது. அக்ஷயகுமார் மூன்றாவது இடத்தில் இருப்பவர் அக்ஷயகுமார். இவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 60 கோடி முதல் ரூபாய் 150 கோடி வரை சம்பளம் வாங்குகின்றார். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 2500 கோடி என்று மதிப்புள்ளது என்று கூறப்படுகின்றது. அமீர்கான் இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கின்றார். அவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 10 முதல் ரூபாய் 250 கோடி வரை சம்பளம் வாங்குகின்றார் என்ற தகவல் வெளியானது. அமீர்கானின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் 1862 கோடி என்று கூறப்படுகின்றது. விஜய் நடிகர் விஜய் பணக்கார நடிகர்களின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார். இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர் என்பதனால் அவரோடு படத்திற்கு ரூபாய் 150 முதல் ரூபாய் 250 கோடி வரை சம்பளம் பெறுகின்றார். விஜயின் சொத்து மதிப்பு ரூபாய் 474 கோடி என்று கூறப்படுகின்றது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் ஒருவர் தான் கார்த்திக்.
இவரது நடிப்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு வெளிவந்த படம் சர்தார். இந்த படம் தண்ணீர் மாபியாவை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் கார்த்திக் இரட்டை வேடங்களில் நடித்திருக்கின்றார். இதில் கார்த்தி ஒரு உளவாளியாக நடித்திருப்பார். இந்த படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. அது மட்டுமல்லாமல் இந்த படம் ரூபாய் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்தது. பிரின்ஸ் பிக்சர் சார்பில் எஸ் லக்ஷ்மண் குமார் தயாரிப்பில் உருவாகிய இந்த படம் கார்த்தியுடன் ராணி கன்கா, ரஷ்யா விஜயன் நாயகியாக நடித்திருந்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருந்தார். PS Mithran இயக்கத்தில் உருவாகிய இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த படத்தின் இரண்டாம் பாகம் எடுக்கப்பட்டு வருகின்றது. சர்தார் படத்தின் இரண்டாம் பாகம் குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் இரண்டாவது போஸ்டர் வெளியாகி வந்துள்ளது. அதில் நடிகை ஆயிஷா ரங்கநாத் நடிக்கவுள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக மலையாள படங்களுக்கு தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கின்றது. இந்த நிலையில் மலையாள சினிமாவில் மற்றுமொரு மாஸ்டர் பீஸாக வெளியாக ரசிகர்களை கவர்ந்து வரும் திரைப்படம் ஆவேசம். மலையாள மொழியில் வெளியாகி இருந்தாலும் தமிழ் ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தனர். இப்படத்தின் கதாநாயகியாக நடித்த பகத் பாசில் அட்டகாசமாக நடிப்பு பேசப்பட்டு வருகின்றது. கடந்த மாதம் 11ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான இந்த படம் அமோக வரவேற்பை பெற்று தந்தது. அத்துடன் பாக்ஸ்கர் ஆபீஸிலும் இப்படம் ரூபாய் 100 கோடிக்கு வசூலை கடந்து சக்கப்போடு போடுகின்றது. அதைத் தொடர்ந்து அந்த படத்தின் இரண்டாம் பாக பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் பாலகிருஷ்ணா ஆவேசம் படத்தில் தெலுங்கு ரீமேக் நடிக்கப் போவதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியானது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வெளிவரவில்லை என்று கூறப்படுகின்றது.